இந்த நாவை நல்லா கவனமா வச்சுக்கணுங்கிறதுக்காகத்தான், ரொம்ப பாதுகாப்பா வச்சுக்கணுங்கிறதுக்காகத்தான் அதை சுத்தி 32 வீரர்கள் நின்று கொண்டே இருக்கிறார்கள். ஆனா அதையும் தாண்டி நமக்கு சுட்டுறோம், அதையும் தாண்டி குத்திடுறோம். அந்த பற்கள் சொல்லுது, வேண்டாம் வேண்டாம், நீ இப்படி பேசாத, இப்படி சொல்லாத, பேசுவனா விட்டுவனா அப்படிங்கிறோம். அப்போ தேவன் கொடுத்த அந்த பாதுகாப்பையும் தாண்டி இந்த நாவுகள் சிலரை கொல்லுகிறது. அது என்ன நாவு? கருக்கான பட்டயம். அப்ப அதை எவ்வளவு கவனமாக, எப்போ ரொம்ப ரொம்ப தேவைப்படும் போது அந்த நாவை பயன்படுத்தணும், ரொம்ப கவனமாக பயன்படுத்தணும். அதிலிருந்து வெளிவருகிற வார்த்தைகளை ரொம்ப கவனமா பயன்படுத்தணும். அதனால சொல்றாங்க, ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை உலகில் எப்படித்தான் சொல்றாங்க, ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். என்றா அது சவரகன் கத்தியை போல எப்படி இருக்கிறது? கூர்மையானதா இருக்குது. பட்டய கருக்கா இருக்கு. பட்டயம் கருக்கான பட்டயம், கூர்மை இல்லாத பட்டயம் இல்ல, கருக்கான பட்டயமாயிருக்குது. ஒரு வார்த்தையை சொல்லிட்டோம்னா சிலர் செத்து போயிருவாங்க, அவருடைய மனது செத்து போயிரும். ஒருவேளை உயிரோட கூட இருக்கலாம், திரும்ப உங்க கூட பேச கூட செய்யலாம், ஆனா அவங்க இருதயம் என்ன செஞ்சிரும்? செத்தே போயிரும். அப்படிப்பட்ட வார்த்தைகளை நம்ம பயன்படுத்துகிறோமா இல்லையா? கொஞ்சம் யோசித்து பாருங்க.